Kovai Voice.
கோவையில் கட்டிட பொறியாளர் சங்கம் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா !! கோவையில் கட்டிட பொறியாளர்கள் சங்கம் 2024-25 ஆண்டு புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் தலைவராக ஆர் ராஜதுரை, துணைத் தலைவராக வி. பி. பழனிசாமி, செயலாளராக எஸ். நாகேந்திரகுமார், பொருளாளராக ஜி. ஸ்ரீனிவாசன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் பதவியேற்பு விழா நடைபெற்றது, அனைவருக்கும் முனைவர் பி. பெருமாள் பதவி பிரமாணம் செய்து வைத்தார், நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் பொன்குமார் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார், மேலும் நிகழ்வில் லட்சுமி செராமிக்ஸ் நிறுவனர் முத்துராமன், காவேரி பைப் நிறுவனர் வினோத் சிங் ரத்தோர் மற்றும் மகாவீர் மார்பிள் அமித்ஷா கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள், இதனைத் தொடர்ந்து முதல் நிகழ்ச்சியாக கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கம் மற்றும் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு இணைந்து கோவை கொடிசியா அரங்கில் வரும் செப்டம்பர் மாதம் 2 நாட்கள் 28, 29 தேதிகளில் நடைபெறவுள்ள கட்டிட கண்காட்சி திருவிழாவின் கான்ஃபஸ்ட் மலர் வெளியிடப்பட்டது, மேலும் மகாவீர் மார்பிள் நிறுவனம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் 200க்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர்.
Kovai Voice.